Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் ஆன்லைன்லேயே தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லுக் லைக் உள்ள நல்ல கோல்டு மாதிரியே உள்ள முகப்பு செயின், அதுக்கு மேட்சாக பேங்கிள்ஸ், அதுக்கு மேட்சாக அட்டிகை, ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோன்றது தெரியும். ஓகே, நீங்கள் வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த முகப்பு செயின் பாருங்கள். ஸோ ரிவர்சபிள் உங்களுக்கு முகப்பு செயின். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் வந்துடும். ஸோ சேம் சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட்டில் வந்துடும். செம்ம கிளாஸியாக இருக்குல்ல. ஸோ கொஞ்ச நாள் நீங்கள் எப்படி போடலாம், கொஞ்ச நாள் எப்படி போட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேரான இது, செம்ம ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், பைப் வச்சு நல்லா தாலி செயின் கோத்துக்கிற மாதிரினா ரொம்ப அழகாக இருக்குது. ரிவர்சபிள் பாருங்கள், ஃபுல்லி ஸ்டோனு, அப்படியே மாங்காய் மட்டும் இருக்க மாதிரி உண்மையிலுமே அவ்வளோ செம்ம கிளாஸியாக இருக்குது. இந்த செயினுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை பவுன் இருந்தால் எப்படி இருக்கும், சேம் அந்த திக்னஸில் இருக்கும். ரொம்ப திக்காக கிடையாது. இது ஒரு மீடியம் தான், செயின் வந்து மீடியம் சைஸ் தான். ஸோ மாங்காய் பேட்டர்னுக்கு அந்த முகப்புக்கும் செம்ம ஹைலைட்டாக இருக்குது friends. So reversible double side நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பர். அப்படியே கழுத்தில் பாருங்கள், அப்படியே உருண்டு வரும். நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். இப்படி கொஞ்ச நாள் அப்படி கொஞ்ச நாள் இந்த மாதிரி மாற்றி கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே இதுலேயும் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் அழகான ஒரு லக்ஷ்மி வச்சது. லக்ஷ்மி வச்சது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லக்ஷ்மி தயார் லோட்டஸில் இருக்க மாதிரி செம்ம கிளியராக இருக்குது. அந்த உருவம்லாம் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. சேம் இதுவுமே அதே மாதிரி ரிவர்சபிள் தான். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட், இந்த சைடு பார்த்தீங்கன்னா மல்டி கலர். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் நீங்கள் தாராளமாக தாலி கோர்த்து போட்டுக்கலாம். அந்த டேரெக்ஷன்லாம் ரொம்பவே கரெக்டாக வரும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த லக்ஷ்மி பாருங்கள், லக்ஷ்மி மட்டும்தான் இருக்காங்க. அதில் நடுவில் மட்டும் இந்த க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. சேம் இந்த சைடுமே அதே சேம் க்ரீனே கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சைடு வராது, டபுள் சைடுமே சேம் லக்ஷ்மி வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். மீடியம் சைஸ் செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க திக்காக இருக்கணும், மெலிசாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம சைஸ் எல்லாமே நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தான். மீடியம் சைஸ் மீன்ஸ் உங்களுக்கு ஒரு மூணு பவுன் மூன்றரை பவுன் செஞ்சால் இருக்கும். சேம் அந்த லுக்கில் தான் இருக்கும். சேம் அதே பேட்டர்ன்லேயே பீகாக் மல்டி கலர் செம்ம சூப்பராக இருக்குது. அந்த பீகாக்கும் அந்த மல்டி கலருக்கும் செம்ம அந்த பிங்க்லாம் பாருங்கள், அப்படியே செம்ம ஹைலைட் பண்ணி காமிக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. சேம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்சபிள் பேட்டர்னில் வந்துடும், பிங்க் அண்ட் ஒயிட்டு. சேம் இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எவ்வளோ யூனிக்காகவும் ட்ரெண்டிங்காகவும் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம். அந்த டைரெக்ஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த திக்னஸ் மீடியம் சைஸுன்றது நார்மலாக எல்லாருமே போடக்கூடிய சைஸ் தான். ஒரு சிலர் மட்டும்தான் கொஞ்சம் திக்காக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸில் போடுறதுக்கு ரொம்பவே கரெக்டான சைஸாக இருக்கும். தாலிக்குடி போட்டுக்கிறதுக்கு சேம் அது மாதிரி போடுங்க. இதெல்லாம் லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். சேம் இந்த மாதிரி இதெல்லாமே பார்த்திங்கன்னா தங்கத்துக்குள்ள தங்கத்தில் வைக்கிற அந்த மாதிரி சேம் ஏடி ஸ்டோன் தான். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாமே ட்ரிபிள் நைனில் உள்ளது. நம்ம எவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோன்றது மட்டும் பாருங்கள். அதே மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் முகப்பு வச்சு போட்டாலும் சேம் இது மாதிரி போடணும், செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். சீரியல்லலாம் கூட சேம் இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. நல்ல பெரிய பெரிய சைஸில் முகப்பு வச்சு பார்க்கவே அந்த சிங்கிள் இது போட்டிருந்தாலுமே உங்களுக்கு கழுத்து நிறையா ஜுவல்ஸ் போட்டிருக்க மாதிரி அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். லக்ஷ்மி தாயார் லோட்டஸில் உட்காந்துருக்காங்க. நல்லா இந்த ஒரு கோபுரம் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அந்த தேர் டைப்பில் இருக்குது. தேருக்குள்ளே வந்து சாமி உட்காந்துருந்தா எப்படி இருக்கும் சேம் அந்த பேட்டர்னில். அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி டபுள் சைடுமே வந்துடும். சிங்கிள் சைடு கிடையாது, டபுள் சைடுமே வந்துடும். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ரொம்பவே ரேரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பாருங்கள், தாலி கோர்த்துக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கழுத்தில் போடும்போது கரெக்டான டைரெக்ஷனில் வந்து உட்காரும். ஸோ அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நம்ம தாலி கோர்த்து போடும்போது நம்ம கரெக்டான இதில் வந்து இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம கிராண்ட் கலெக்ஷனாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே பேட்டர்ன்லேயே குட்டி சைஸ், அது எவ்வளோ பெருசாக ப்ராடாக இருந்துச்சு. அதுலேயே பார்த்திங்கன்னா இதில் வந்து குட்டி சைஸ் சேம். ஆனால் குட்டி சைஸாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே இந்த மாதிரி அதே சேம் லக்ஷ்மி வந்துடுவாங்க. சிங்கிள் சைடு மட்டும் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். சேம் டபுள் சைடுமே வந்துடும். அழகாக பைப்பு வச்சு நல்லா தாலி கோர்த்துக்கலாம். மீடியம் சைஸஸ் தான். ஸோ எல்லாருமே வேர் பண்ணிக்கிற மாதிரியான medium size twenty four inches. Medium size means நான் சொல்கிறது வந்து திக்னஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் அதுவும் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தான். உங்களுக்கு லாங்னா தேர்ட்டி இன்ச்சஸ் வரும், ஷார்ட்னா எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். சம்டைம் நிறைய பேருக்கு வந்து சின்ன டவுட் இருக்குது. ஸோ இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. நெக்ஸ்ட் அதே இது இந்த லக்ஷ்மி பாருங்கள், நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு அழகாக லக்ஷ்மி தாயார் இருக்காங்க. நடுவில் அந்த சைடில் அந்த பால் கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்குது. சேம் இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் சைடில் வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வாட்டி ரொம்பவே அழகழகாக இருக்குது. யூனிக்காகவும் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செயினுமே பார்த்திங்கன்னா சேம் ஒரே டிசைன்ஸில் தான் வரும். ஸோ முகப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் வருமே தவிர செயின் பேட்டர்ன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் ரொம்ப மெலிசாகவும் அந்த மாதிரி கிடையாது. இந்த பிளைனில் மட்டும் கொஞ்சம் மெலிசாக இருக்க மாதிரி இருக்குது. மற்ற அந்த ஸ்டோனில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் திக்காக இருக்குது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா.
Same இந்த மாதிரி ஒரு கிராண்டாக முகப்பு செயின் போடுறோம் அப்படின்னா அதுக்கு மேட்சாக ஒரு கிராண்டாக ஜிம்காஸ் போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி ஜிம்காஸ் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஸ்க்ரூ பேட்டர்ன் தான், ஸ்க்ரூ பேட்டர்னில் தான் வருது. நல்லா இதில் கேரளா மாடல் ஜிமிக்கி செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நல்லா பிக் சைஸ், நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கிற மாதிரியான பிக் சைஸ் இயரிங்ஸ் இது எல்லாமே. ஆனால் லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி இருக்கும். செமையாக இருக்கா, பார்க்கவே நல்லா கிளாஸியாக இருக்குது ப்ராடக்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு முகப்பு செயின், இந்த மாதிரி ஜிம்காஸ், இதுக்கு மேட்சாக நான் அட்டிகை கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பேங்கிள்ஸ்லாம் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மேட்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சேம் ஒரு கலெக்ஷன் போட்டு போகிறீங்கன்னா சேம் அது எல்லாமே அப்படியே லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்கும்போது ஸோ எல்லாமே நல்லா இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ஃபுல் ஒயிட் நெக்லஸ் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். இந்த டிசைனே பார்த்திங்கன்னா மாங்காய் பேட்டர்னில் உங்களுக்கு ரொம்ப அழகழகாக நல்லா பெரிய ஸ்டோன் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க, அது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு ஃபுல் வியூஸ் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம ஹைலைட்டாக இருக்குது. அந்த ஸ்டோன்லாம் பார்த்திங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அப்படியே நல்லா தங்கத்தில் வைக்கிற ஸ்டோன் தான், சேம் ஏடி ஸ்டோனு. அவ்வளோ அழகாகவும் நல்லா அந்த கல்லோட இது வந்து பார்த்திங்கன்னா சம்டைம் ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த இந்த கல்லோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஸோ இந்த குவாலிட்டியை பொறுத்து பொறுத்து தான் உங்களோட ப்ரைஸே டிஃப்ரென்ஸ் வரும். இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக ஃபஸ்ட்டு குவாலிட்டி, இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம லுக்கில் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெக்லஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம வந்து இடையில ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டோம். இப்போ மறுபடியும் தீபாவளிக்காக எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஜிம்காஸ் காமிச்சேன் இல்லையா, ஸோ அதுக்கு மேட்சாக கூட போட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் பாருங்கள், நல்லா ஹார்டின் செயினில் ப அந்த கொடுத்துருக்காங்க, பேக் செயினோட சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, ஃபுல் இது மாதிரி ஃபுல் பிங்க் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க, இல்லைன்னா சொல்லுங்கள் எனக்கு இந்த கலரில் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அனுப்புவோம். சேம் அதே இதுலேயே மல்டி கலர். மல்டி கலர் எப்போவுமே ஒரு ஹைலைட்டானது. அந்த நடுவில் மட்டும் அந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மல்டி கலர் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஏன்னா இதில் மல்டி கலர் இருக்கிறனால எந்த ட்ரெஸ் வேணாலும் மேட்ச் பண்ணி போடலாம் அப்படின்றதுனால. பாருங்கள், வித் பேக் செயினோட வேறு லெவலில் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இது மாதிரி லக்ஷ்மி டாலர் மட்டும் செப்பரேட்டாக கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம ஏற்கனவே லக்ஷ்மி பெண்டன்ட்டோட செயின் போட்டிருந்தப்போ. ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சேம் இந்த லக்ஷ்மி முகப்பு வச்ச முகப்பு செயின், சேம் அதுக்கு மேட்ச் இந்த மாதிரி டாலர் செயின் இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். சேம் அது எல்லாமே ஒரே லக்ஷ்மியாக இருக்கும்போது பார்க்க இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இந்த வளையெல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தாராளமாக அப்படியே வாங்கி செயினில் கோர்த்துக்கலாம். ஸோ உங்களோட கோல்டு செயின் இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக கோர்த்து போட்டுக்கலாம். இல்லை ஆல்ரெடி நான் என்கிட்ட ஒரு நல்ல டிசைனில் செயின் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி அதில் போட்டுக்கலாம். இல்லை நீங்களே ஒரு செயின் பேட்டர்ன் போட்டு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக நானும் போட்டு தரேன்.
So pendant பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் செம்ம கிளாஸியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பட்டை செயின்லாம் போட்டோம்னா நல்லா ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். ஒரு ஆரம் போட்ட மாதிரி செம்ம ஒரு கிராண்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஷார்ட் செயின் போடுற மாதிரியான இந்த செயின்லாம் கூட போடலாம். ஷார்ட் செயின் போட்டுக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் ஒரு அரை பவுனில் செஞ்சால் அப்படி வரும், சேம் அந்த லுக்கில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பெரிய வளையமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரன்னிங்கில் கூட விட்டுக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் டாலர் வந்து. இந்த டாலர் பாருங்கள், அதை விட இன்னும் ரொம்ப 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 அழகாக இருக்குது. அந்த வளையமே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் சைடு ஃப்ளவரு, ஒரு சைடு ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் வச்ச பேட்டர்ன் வேறு லெவலில் இருக்குது. ஒரு ஷார்ட் செயினில் நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கிட்டீங்க உண்மையாலுமே இப்போ இதெல்லாம் உங்களால் கோல்டு மாதிரி அப்படியே இருக்கிறதுனால ஆக்சுவலாக உங்கள்கிட்ட இருக்க கோல்டு செயின் கூட நீங்கள் ரன்னிங்கில் விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு அரை பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும் சேம் அந்த லுக்கில். வெயிட்லாம் இல்லை, ரொம்ப வெயிட்லாம் இல்லை. ஆக்சுவலாக கோல்டோட வெயிட் எப்படி இருக்கும் ஒரு அரை பவுனுக்கு, சேம் அந்த லுக்கில் தான் வெயிட்லாம் இருக்குது. அப்போ தாராளமாக நீங்கள் ஒரு பவுன் செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி நீங்கள் விட்டுக்கலாம். நீங்கள் கோல்டு செயின் கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட வீடியோ இன்றைக்கி அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.